திருமணத்திற்கு முன்பு நிறைய ஆண்களுக்கு இந்த masturbation பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய ஆண்கள் வயது வித்தியாசம் இல்லாம சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் nightfall அப்படின்னு சொல்றோம். அதாவது நாக்டியூர்னல் எமிசிஸ். தூக்கத்துல இருக்கும்போதே அவங்களுக்கே தெரியாம விந்தணுக்கள் வெளியேறுவது. யாரை பார்த்தாலும் ஒரு குற்ற உணர்ச்சி, நம்ம ஏதோ பெரிய தப்பு செய்யறோம், இதுல இருந்து வெளியிலேயே வர முடியல, வெளியில யார்கிட்டயும் சொல்லவும் முடியல, இந்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டு நிறைய health இஷ்யூஸ் வருது. masturbation அப்படின்றது ஜென்ரலாக நம்ம ஒரு ஹேபிட்டாக ஸ்டார்ட் பண்ணி நாளடைவில் இது என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். ஒருவேளை மாஸ்டர்பேட் ரொம்ப பண்ணி எனக்கு நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் இதனால் டிப்ரெஷன் இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு masturbation பண்ணுற ஹேபிட்டை விட முடியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாஸ்டர்பேட் நிறைய பண்ணுறதுனால எனக்கு erection இல்லை, நான் மாஸ்டர்பேட் பண்ணுறதே கிடையாது, ஆனால் தூக்கத்திலே எனக்கு வந்து nightfall ஆகுதுன்னு சொல்கிற ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? Health secrets viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor நித்யா, Siddha பிசிஷியன். நிறைய ஆண்களுக்கு, குறிப்பாக டீனேஜில் இருக்கக்கூடிய யங் அடல்ட்ஸ்ல இருந்து வயதான அறுபது வயதை கடந்த சிலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆண்கள் இந்த பிரச்சனை இருக்கும்போது வெளியில யார்கிட்டையும் சொல்லாமல் இதுக்கு யார்கிட்ட நம்ம சொல்யூஷன் தேடுறது, இல்லை doctor போய் கன்சல்ட் பண்ணலாமா, இல்லை டாக்டரை கன்சல்ட் பண்ணால் எந்த மாதிரி நம்மளை வந்து திங்க் பண்ணுவாங்க, இல்லை தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு இதனால் இந்த ஒரு ஹேபிட்னால நிறைய health இஷ்யூஸை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். அந்த மாதிரி ஒரு health இஷ்யூஸ், அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த ஹேபிட்டை நம்ம வச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதுதான் masturbation அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி masturbation பண்ற ஹேபிட் டீனேஜ்ல இருந்தே நிறைய ஆண்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ஸ்கூல்ல படிக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்க்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றது, இல்லை நம்மளுக்கா அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஏற்படக்கூடிய ஒரு தாட், இந்த மாதிரி நம்ம செஞ்சா என்ன அப்படின்னு டீனேஜ்ல ஸ்டார்ட் பண்ற ஒரு ஹேபிட் என்ன ஆகுதுன்னா நாளடைவில் இது அதிகமாயிட்டே போகுதுன்னு சொல்லலாம். குறிப்பா பிஃபோர் மேரேஜ், திருமணத்திற்கு முன்பு நிறைய ஆண்களுக்கு இந்த masturbation பிரச்சனை இருக்கு. அதே மாதிரி இன்னும் நிறைய ஆண்கள் வயது வித்தியாசம் இல்லாம சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் nightfall அப்படின்னு சொல்றோம். அதாவது நாக்டியூர்னல் எமிசிஸ். தூக்கத்துல இருக்கும்போதே அவங்களுக்கே தெரியாம விந்தணுக்கள் வெளியேறுவது. இந்த டைம்ல என்ன ஆகும்னா ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ் ஆகிறதுனாலயோ, நமக்கு மைண்ட்ல ரொம்ப டிப்ரெஷன் இருக்கு, இந்த மாதிரி கண்டிஷன்ல இல்லை ஏதாவது ஒரு தாட்ஸ் நமக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப வந்து ஒர்க் பேர்டன் நிறைய இருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால சில ஆண்களுக்கு என்ன ஆகுதுன்னா வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று முறை கூட என்ன ஆகுதுன்னா தூக்கத்திலே விந்து வந்து வெளியேறுதல், Siddha மருத்துவத்தில் சொப்பனஸ்கலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குன்னா அவங்க சைக்காலஜிக்கலாக ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்கன்னு சொல்லலாம். ஒன்று மாஸ்டர்பேட் பண்றவங்க, இல்லை தூக்கத்திலே இந்த மாதிரி நாக்டூர்னல் எமிசிஸ் இருக்கு, nightfall இருக்குன்ற ஆண்களும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறத நம்ம பார்க்க முடியுது. நம்ம கிளினிக்கு வர நிறைய ஆண்கள் என்னன்னா ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கிறது. இந்த ஹேபிட் இருக்கிறவங்க என்னன்னா ரொம்ப பதட்டமா இருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ், அம்மா அப்பாவோ இல்லை சிஸ்டர்ஸ் இருக்காங்க, பிரதர்ஸ் இருக்காங்க, ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லாமல் தனிச்சு தனிச்சு அவங்கள வந்து தனிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, சரியாக பேச மாட்டாங்க, யாரையும் முகம் பார்த்து பேச முடியாமல் இருக்கிறது, கண்களை பார்த்து பேச முடியாமல் இருக்கிறது, யாரை பார்த்தாலும் ஒரு குற்ற உணர்ச்சி, நம்ம ஏதோ பெரிய தப்பு செய்கிறோம், இதுலேருந்து வெளியிலேயே வர முடியல, வெளியில யார்கிட்டயும் சொல்லவும் முடியல, இந்த மாதிரி ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு நிறைய health இஷ்யூஸ் வருது. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒர்க்கில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ஃபேமிலியில் இருக்க பர்சன்ஸ் கூட என்னால் ஜென்ரலாக பேச முடியல, அடுத்து நான் லைஃப்பில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது. அடுத்ததாக ஃபுட்டு சரியாக எடுக்காமல் இருக்கிறது, சரியாக எனக்கு வந்து பசிக்கல, என்ன ஃபுட்டு பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கிறது. ஸோ அடுத்தடுத்து வெயிட் லாஸ் ஆகும்போது அனிமிக்காக ஃபீல் பண்ணுறது, பாடி ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, நம்ம போனில் உடம்பு ஃபுல்லாகவே என்ன ஆகுதுன்னா அடிச்சு போட்ட மாதிரி எனக்கு எனி டைம் ஒரு டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. யாராவது எதனா கேட்டால் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, கண்களை சுற்றி வந்து ஒரு டார்க் சர்க்கிள் வருது, கருவளையம் வருது, முகம் எல்லாமே ஒடுங்கி போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறது, நிறைய ஹேர் ஃபால் ஆகுறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும். பர்டிகுலராக டீனேஜில் இருக்க யங் அடல்ட்ஸ் நிறைய பேருக்கு ஆண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும், வெளியில சொல்ல முடியாது, பேரண்ட்ஸ் கிட்டயும் இதை நம்ம சொல்ல முடியாது, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கிட்டயும் நம்ம சொல்ல முடியல, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் இதை டிஸ்கஸ் பண்ண முடியல, என்னதான் பண்ணுறது, மனசுக்குள்ளே வச்சு வச்சு இந்த டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாகுது. masturbation அப்படின்றது ஜென்ரலாக நம்ம ஒரு ஹேபிட்டாக ஸ்டார்ட் பண்ணி நாளடைவில் இது என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்கும். தொடர்ந்து மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும், health இஷ்யூஸ் நிறைய வருது. மாதத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை இதை செய்தால் ஓகே. ஆனால் டெய்லி ரொட்டீனாக பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நான் மாஸ்டர்பேட் பண்ணுறதே கிடையாது, ஆனால் தூக்கத்திலே எனக்கு வந்து nightfall ஆகுதுன்னு சொல்கிற ஆண்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதற்கு நம்ம என்ன பண்ணலாம்? முதல்ல எந்த ஒரு கண்டிஷன் health இஷ்யூஸாக இருந்தாலும் ஓகே, Medicine ஒரு சைடு இருந்தாலும் சைக்காலஜிக்கலாக என்ன நம்ம வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோன்றதை பார்க்கணும். இது வந்து பெரிய நம்ம வந்து நினைக்கிற மாதிரி health இஷ்யூஸ் கிடையாது. ரொம்ப ஐயோ இது குணப்படுத்தவே முடியாது, நான் ரொம்ப பெரிய தவறு பண்ணுறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதற்கு சரியான கவுன்சிலிங் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கவுன்சிலிங் சிம்பிளாக நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம சைடில் இருந்து நம்ம வந்து அவங்களுக்கு மென்டலி என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம். ஃபிசிக்கலாக பார்த்தோம்னா இருக்கக்கூடிய வெயிட், எந்த வெயிட்லேருந்து எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கீங்க, அடுத்ததாக ஃபுட் ஹேபிட்ஸில் என்னென்ன சேஞ்சஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறம் என்னென்ன ஃபுட்ஸ் நம்ம எடுத்துக்கணும், மைண்ட் ரிலேட்டடாக நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ரொம்ப டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்ற மாதிரியான சிம்பிள் கவுன்சிலிங் நம்ம கொடுக்குறோம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முக்கியமாக ஃபுட் ஹேபிட்ஸ். நைட்டில் நிறைய பேர் பார்த்தோம்னா டே டைமில் பண்ணுற ஒர்க் ஒர்க் ஒர்க்கில் இருக்கக்கூடிய டென்ஷன் அதை தான் நம்ம வந்து திங்க் பண்ணிக்கிட்டே தூங்குறது. தூக்கத்தில் என்ன ஆகும்னா பாடி ஒரு ரிலாக்ஸேஷன் வேணுன்றதுக்காக தான் அந்த ஸ்பெர்ம் எல்லாமே வெளியில் தள்ளிவிடும். ஸோ இந்த வந்து என்ன பண்ண நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா டீப் ப்ரீத் பண்ணணும். டீப் ப்ரீத் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்க போகிறோம். நைட்டில் நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட் வந்து ரொம்ப சாத்விக் டயட். சாத்விக் டயட்னா வெஜிடேரியன் ஃபுட்டாக இருக்கிறது ரொம்ப பெஸ்ட். ஸோ நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கணும். ஒரு கிளாஸ் பால் நம்ம குடிச்சிட்டு படுக்கலாம். இந்த மாதிரி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணிவிட்டு நைட் டின்னர் எடுக்கக்கூடிய time eight thirty or nine ஓ கிளாக்குள்ளே பெட்டராக நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டென் ஓ கிளாக்லாம் தூங்க போயிடணும். மைண்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்க, இதற்கு நான் என்னென்ன டயட் நம்ம எடுக்கலாம்? நான் வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டேன், அல்சர் வந்துருச்சு எனக்கு, இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் ஆல்ரெடி இருக்குது, சுகர் ஹே சுகரும் இருக்கிறதுனால இந்த ஹேபிட்டும் இருக்கிறது, என்னால் மேனேஜ் பண்ணவே முடியலன்ட்டு நிறைய ஆண்கள் வந்து பேசுகிறத நான் கேட்டிருக்கேன். இன்னும் முக்கியமாக பார்த்தோம்னா சில ஆண்களுக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்ட்லேயும் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கும் அதற்கு ஏற்ற மாதிரி Medicine நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒருவேளை மாஸ்டர்பேட் ரொம்ப பண்ணி எனக்கு நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் இதனால் டிப்ரெஷன் இருக்கிறவங்களும் இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு masturbation பண்ணுற ஹேபிட்டை விட முடியலன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மாஸ்டர்பேட் நிறைய பண்ணுறதுனால எனக்கு erection இல்லை, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்கிற ஆண்களும் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து குறைஞ்சிருக்கு, நான் வந்து செமன் அனலைசிஸ் பண்ணி பார்க்குறேன், அதில் வந்து ஸ்பெர்மோட கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, மொட்டிலிட்டி இல்லை, விந்து வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து திக்காக இல்லாமல் ரொம்ப வாட்டரி செமனாக இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். இதற்கான டயட் என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கால்சியம் அண்ட் அயன் இது இரண்டுமே இருக்கிற மாதிரியான டயட் நிச்சயமாக எடுக்கணும். கால்சியம் டயட் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா நீர்த்த விந்து கெட்டிப்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து நேச்சுரலாகவே இன்க்ரீஸ் ஆகும். இதுக்காக நிறைய பேர் என்னென்னா நிறைய எக்ஸ்பென்சிவாக நிறைய செலவு பண்ணுறது, என்னென்ன நான் டயட் எடுக்கிறேன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம், அயன், அதுக்கப்புறம் ப்ரோட்டீன் டயட் நிறைய எடுத்தோம்னா நேச்சுரலாகவே நமக்கு செமன் கவுண்ட், ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக erection இல்லாத நபர்கள், erection இதனால் மாஸ்டர்பேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன், இதனால் எனக்கு விரைப்புத்தன்மை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி டயட் நம்ம கொடுக்குறோம். இதில் கீரை வகைகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஆண்களை பொறுத்த வரைக்கும். சரிங்க, அப்படி என்ன நான் கீரை எடுக்கணும், எந்தெந்த டைமில் நான் எடுத்துக்கலாம் அப்படின்னா வாரத்திற்கு மூன்று அல்லது நான்கு நாட்கள் நிச்சயமாக நம்ம வெந்தயக்கீரை எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முருங்கைக்கீரை, இது இரண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அடுத்தது கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து Siddha மருத்துவத்தில் ஒரு கற்ப மருந்தாகவே நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இதை நான் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கே தெரியும் கருவேப்பிலையில் அதிகமான இரும்புச்சத்து இருக்குது, கால்சியம், மெக்னீசியம், ஜிங்க் இது எல்லாமே அடங்கி இருக்குங்க. இந்த கருவேப்பிலை நேச்சுரலாக நம்ம பறிச்சுட்டு வந்து நிழலே உலர்த்தி பவுடர் பண்ணிக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ரெண்டுலேருந்து ஐந்து கிராம், ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் கருவேப்பிலை பொடி எடுத்து தேனில் கலந்து காலையில் வெறும் வயிற்றுல டெய்லி சாப்பிட்டுட்டு வரணும். இது குடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் மோர் குடிக்கணும், இல்லைன்னா நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வரணும். இப்படி டெய்லி நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். erection இல்லாத நபர்களுக்கு இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயமாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக நான் என்ன பண்ணணும், எள்ளு உணவில் நிறைய சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சார்ந்த உணவுகளோ இல்லை டெய்லி ஒரு பத்து எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் குடிக்கலாம். இல்லைன்னா எள்ளுல செய்த நம்ம எள்ளு பொடியோ எள்ளு உருண்டையோ கருப்பட்டியோட சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வரணும். அடுத்து மைண்டை ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் ஏதோ பெரிய தப்பு செஞ்சுட்டேன், யாரையுமே என்னால் ஃபேஸ் பண்ண முடியல, எந்த ஒர்க்லையும் என்னால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்க மைண்டை ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சாதாரணமாக இது இருக்கக்கூடிய ஒரு ஹேபிட் தான், இதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப ஈஸி. ஸோ இதை இந்த மாதிரியான டயட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இது கூட எனக்கு டயபெட்டிக் இருக்குது, ப்ரோஸ்டேட் கிளாண்டில் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது, இல்லை ஃபேட்டி லிவர் கண்டிஷன், முக்கியமாக பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி சைடில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அதற்கேற்ற மாதிரியான சித்த மருந்துகள் எடுக்கணும். பேசிக்காக இப்போ erection இல்லாமல் இருக்குது, தூக்கத்திலே எனக்கு வந்து nightfall இருக்குது, இந்த கண்டிஷனுக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடியது அமிர்தவல்லி கற்பம் சொல்கிற ஒரு மருந்து. அது என்ன அமிர்தவல்லி அப்படின்னா சீந்தில். ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மருந்தாக நம்ம சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்டு இருக்கிறது சீந்தில் அப்படின்னு சொல்ற மருந்து தான். இந்த சீந்தில் நிறைய ஃபார்ம்ல நம்ம மெடிசனாக யூஸ் பண்றோம். அதே மாதிரி இது கற்ப மருந்தாக எடுக்கும்பொழுது ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கா, இல்லை எரெக்ஷனில் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கா, குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா, இது எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்தாக இருக்கு. இதுல இருந்து செய்யக்கூடிய நிறைய மருந்து வகைகளும் இருக்கு. பேசிக்கா சீந்தில் ஆண்களுக்கான ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஸோ கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளோடு இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துட்டு மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகுறது ரொம்ப முக்கியம். ஸோ காலை அல்லது மாலை ஏதாவது ஒரு டைம்ல ஒரு அரை மணி நேரம் நம்ம சன்லைட்ல வாக் பண்ணிட்டு வந்தோம்னா ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் வெளியில என்னால் சொல்ல முடியல, இதனால ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கூடிய விரைவில் சித்த மருத்துவத்தின் மூலம் மிக சிறந்த ஒரு தீர்வை நம்ம பெற முடியும். இந்த பதிவு உங்க அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.